முஸ்லீம் தீவிரவாத இயக்கங்கள் பயங்கரவாத இயக்கங்கள் வளர்ந்துட்டே இருக்கு தொடர்ந்து ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கானா இதுக்கு முதல் முதல் காரணம் காங்கிரஸ்காரன் தான் இன்னைக்கு ஒன்று முஸ்லீம் பாகிஸ்தான் போறேன்னு சொன்னான்ல இந்த காங்கிரஸ் கபோதி பேர்ல அவனை அணிச்சு வச்சானா பாய் பாய் போகாதீங்க பாய் மனசு புண்படுது பைன்னு அதைத்தான் இன்னைக்கு தீகா திமுக காரம் செஞ்சிட்டுருக்கேன் இந்த நாட்டில் நீங்க இருக்கதே ஓசியில இருக்கீங்கடா ஓசி பேருங்களா நம்மடைய பெருந்தினால இருக்க பயப்படுறானா அண்ணன் கட்சிக்காரன் பூரா சோர் போட்டால வேற ஏதாச்சும் போட்டாலும் தெரியல தைரியம் இருக்க மாட்டாம இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது முஸ்லீம் தீவிரவாத இயக்கங்கள் பயங்கரவாத இயக்கங்கள் வளர்ந்துட்டே இருக்கு தொடர்ந்து எதாச்சும் பண்ணிட்டு இருக்கான்னா இதுக்கு முதல் முதல் காரணம் காங்கிரஸ் காரன் தான் இன்னைக்கு ஒண்ணும் தெரியாம வாங்கும் போது இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சண்டை நடக்குது முஸ்லீம்களுக்கு ஒரு நாடு கொடுத்துட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிருந்தாரு நேரு ஆமான்னார் எல்லா தலைவன் இன்னைக்கு இருக்க மாதிரி தான் கொடுத்துட்டா சரியா போயிரும்னா அன்னைக்கு பண்ண தப்பு இன்னைக்கு நாம் அனுபவிக்கிறோம் முஸ்லீம் பாகிஸ்தான் போறேன்னு சொன்னால இந்த காங்கிரஸ் கபோதி பேர்ல அவனை அனுப்பிச்சு வச்சானா பாய் பை போகாதீங்க பாய் மனசு புண்படுது அதை தான் இன்னைக்கு தீகா திமுக காரம் செஞ்சுட்டு இருக்கான் அன்னைக்கே அனுப்பிச்சிருந்தா இன்னைக்கு நாடு நல்லா இருக்குமா இல்லையா என்னமோ அவன் இந்த நாடுக்கு சொந்தக்காரன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் எல்லா பேருக்கும் சேர்ந்தான் நாடு கொடுத்தோம் கோயமுத்தூர்ல உள்ள முஸ்லீமு திருநெல்வேலி தூத்துக்குடி தஞ்சாவூர் எல்லா பேருக்கும் சேர்ந்தான் நாடு கொடுத்தோம் அதை ஒரு கட்சிக்காரன் கூட சொல்ல மாட்டேங்கிறான் ஒரு டிவிக்கார கபோதி கூட சொல்ல மாட்டேங்கிறான் டேய் இந்த நாட்டில் நீங்க இருக்கதே ஓசியில் இருக்கீங்கடா ஓசி பயில்களா நம்முடைய பெருந்தன்மையால இருக்க பயப்படுறான் அண்ணன் கட்சிக்காரன்லாம் பூரா வார்த்த சோறு போட்டாலும் வேற ஏதாச்சும் போட்டாலும் தெரியல ஆம்பளை என்ன தைரியமா இருக்க வேண்டாமா இந்த நாட்டில் இருக்கிறதே நம்முடைய பெருந்தன்மையினால அது கருணாநிதியிலிருந்து வீரமணியிலிருந்து ஸ்டாலின் இருந்து எல்லா பேருக்குமே தெரியும் பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு தான் நாடு கொடுத்தோம் அப்போ போய் தொலைய வேண்டிதானே ஆனால் போனவனுக்கு அடுத்தான் ஜவஹர்லால் நேரு அந்த ஆளுக்கு பேர் என்ன தெரியுமா மனிதருள் மாணிக்கம் விளக்கு மாற்றுக்கு பட்டுக்குஞ்சமுன்னு பேர் வச்சு கூப்பிட்டேன் அப்படி இருக்கும் எல்லாரும் போனால் சேக்கப்துல்லா பொண்டாட்டியும் போயிடுமான்னு கேட்டார் ஆமாங்க போய்த்தாங்க அப்படின்னு வேண்டாம் வேண்டாம் கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போங்க எப்படி தலைவர்கள்லாம் பாருங்கள் நம்ம நாட்டில் சுதந்திரம் வாங்கினா முழுசா வாங்கியிருக்கணுமா இல்லையா குறையா சுதந்திரம் வாங்கிட்டான் பார்த்தான் பாயலாம் ஆஹா எழுச்சு நிறைய பேர் இருக்க ஊர் இந்த ஊர் இங்கேயே நம்ம பழப்பை ஓட்டிக்கலாம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல மகாத்மா காந்தி ஒத்துழைமை இயக்கம் ஒத்துழையாமை இயக்கம்னு ஒன்று கொண்டு வந்தார் எல்லாரும் போய் கேட்டான் காந்தி அப்படின்னா என்ன ஏன்னு கேட்டான் அதாவது வெள்ளக்காரனுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது வெள்ளக்காரன் இந்த நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்னு அப்படியா புரட்சி எல்லா பக்கமும் பண்ணலாமா பண்ணலாம் கேரளாவில் முஸ்லீம் எல்லாம் சூப்பர் முஸ்லீம் அவெல்லாம் பாஞ்சு மாதத்தில் காத்த பெற்றதா இருக்கும் சூப்பர் முஸ்லீம் அவன் அவன் என்ன தெரியுமா பண்ணா எவனோ துருக்கியில் கமால் பாச்சான்னு ஒருத்தர் இருந்தானாமா அவனை துரத்தி விட்டு வேற ஒருத்தர் ஆட்சிக்கு வந்துட்டானாமா ஆட்சிக்கு உட்கார வச்சது யாரு பிரிட்டிஷ்கார வெள்ளக்கார கிறிஸ்தவன் அவனை வெளியேற்றும் சொல்லி முஸ்லீம் எல்லாம் போராட்டம் பண்றான் அதுக்கு நம்ம இந்துக்களை கூப்பிடுறோம் ஒன்றும் புரியல துருக்கியில எங்கேயோ இருக்கிற நாட்டில் எவனோ போராட்டம் பண்றதுக்கு நாங்க ஏண்டா ஆதரவு இல்ல இல்ல காந்தி சொல்லியிருக்காரு ஒத்துழைமை இயக்கத்தில் எல்லாரும் சேர்ந்து பாடுபடணும் அப்ப என்ன சொன்ன நம்மால் கேரளா இருக்க இந்துக்கள்லாம் நாங்க இந்த நாட்டுக்கு தான் பாடுபடுவோம் உன நாட்டுக்கு விடுதலைக்கு பாடுபடுறதில்லைன்னு சொன்ன உடனே அங்கே உள்ள இந்துக்கள் எல்லாம் வெட்டினா கொலை பண்ணால் கற்பளிச்சா இப்ப நம்ம ஊர்ல நடந்தது நைன்டீன் டுவெண்ட்டி வெளியே ரொம்ப நாள் போக வேண்டாம் நீங்க சேர சோழ பாண்டியர் காலத்துக்கு போக வேண்டாம் கற்கால காலத்துக்கு போக வேண்டாம் நம்ம ஊர்ல நடந்தது அதுக்கு பேர் என்ன தெரியுமா வச்சா மாப்பிளா கலவரம் பக்கத்துல இருந்து நம்ம படிச்சு அறிவு வேண்டாம நம்மால் பத்திரிக்காருக்கு தெரியாதா டிவிக்காரனுக்கு தெரியாதா வரலாறு எத்தனை பேர் செத்தான்னு என்னமோ அவன் புறம் புனித மாதிரியும் அவன் அன்பு முதல் மாதிரி சொன்ன முதல சொன்ன மாதிரி சொன்னாங்கல்ல இல்லையா அப்புறம் சொல்றாங்க பேசுனீங்கன்னா மனசு புண்படுங்க அப்படின்னு திமுக ரொம்ப வருத்தப்படுறான் மெடிக்கல் ஸ்டோர் போ நல்ல ஆயிலை வாங்கு நல்ல ஆயின்மெண்ட்டை வாங்கு மேல இருந்து கீழே வரைக்கும் நீவு வழி போயிடுச்சா பாருன்னு கேளு இல்ல திரும்ப சொல்லி பழவடி தேயிரு புண்பட்ட மனசுக்கு மண் மருந்து ஓட்டாத்து உண்மையிலே நம்ம தான் முன் போட்டிருக்க அந்த நாட்டை கொடுத்துட்டு இடத்த கொடுத்துட்டு இல்லையா இவங்கள சேர்ந்தான்னு நாடு கொடுத்தேன் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க இங்க உள்ள முஸ்லீம்களுக்கு அத்தனை பேருக்கு சேர்ந்தான நாடு கொடுத்தோம் போகாம இங்க இருக்க அவன் அனுப்புற வேலையை பார்க்கணுமா இல்லையா கட்சிக்காரெல்லாம் அங்க நம்ம இந்துக்கள் நிலைமை எப்படி இருக்குது அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல சுதந்திரம் ஒண்ணு அவன் நம்ம என்னமோ அண்ணன் தம்பி பாக பிரிவினை சொல்ற மாதிரி இருக்கு காங்கிரஸ்கார கபோதிகள்லாம் ஏமாத்து வேலை ரத்தம் சிந்தி வேர்வ சிந்தி ரத்தம் ஆறா ஓடிச்சு அதை பார்த்து தான் காந்தி நேரெல்லாம் பயந்து போய் இப்ப எப்படி போலீஸ் பாயை பார்த்து பயந்து போயிருக்காம பாருங்க ஜெயில சௌரியம் பண்ணி கொடுக்குறேன் பாய் நீங்க ஒன்னும் சொல்லிடாதீங்க பாய் அப்படின்னு ஜெயில எல்லா சௌரியம் பண்ணி கொடுத்துருக்கானுங்க என்ன அந்த பொம்பளை ஜெயில இருந்து கொஞ்சம் பொம்பளை கொண்டு இங்க விடல பாக்கி எல்லா வேலையும் நல்லா பண்ணிருக்கானுங்க அவன சுதந்திர போராட்ட தியாகி ஐயா ஒரு கட்சிக்காரன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறான் அவன் நாட்டுக்கு போராடி போனவனா அவன வாவு சிதம்பரனார் காமராஜர் மாதிரி முத்துராமலிங்க தேவர் நாட்டுக்கு அவனிச்சு போனவனா உள்ள பூரா தேச துரோகி பயிலுங்க அதுல அந்த ஜெயிலர் சொல்ற அறிவிட்ட மனப்பைய வெளிநாட்டு சிறை மாதிரி நான் வசதி பண்ணி கொடுக்கலான்ற வெளிநாட்டில் என்ன தெரியுமா பண்ணுவான் அந்த அதிகாரி சொல்ல வெளிநாட்டில் எல்லாம் அந்த சிறை வந்து நல்லா இருக்காமா அது மாதிரி இவர் பண்ணணும் இந்த சிலை குப்பாங்கிறார் வெளிநாட்டில் எப்படி தெரியுமா ஒருத்தன் வீட்டுக்கு போகும்போது வெளியில் ஆம்பளை செருப்பு இருந்துச்சுன்னு வைங்க போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சுவான் இந்த அதிகாரி வீட்டில் வாசலை செருப்பு இருந்தார் என்ன விடுவார் அவரு நம்ம நாட்டை பத்தி பேசுறா வெளிநாட்டில் சௌரியம் பண்ணி கொடுக்குறான் வெளிநாட்டில் யார் சௌரியம் பண்ணி கொடுக்குறா ஆக இவனுங்களாம் திட்டமோட்டு வேலை செய்யறாங்க நம்ம எதுக்கு சொல்றேன்னா அன்னைக்கே அனுப்பிச்சிருந்தா நாடு நல்லா இருந்திருக்கும் இந்த போலீஸுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்காது ஆளை போட வேண்டியில் பந்தது போல நம்ம நாடா இருந்திருக்கும் ஆக நாற்பத்தி ரெண்டுல ஜின்னா சொல்றான் நேரடி நடவடிக்கை டைரக்ட் ஆக்சன் அப்படின்னா என்னன்னு கேட்கிறாங்க காந்தி நேர்லாம் போய் எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கலைன்னா முஸ்லீம்களுக்கு தனியா நாடு கொடுக்கல என்று சொன்னால் ரத்த ஆறு ஓடுங்கிறான் ஒரு தலைவர்னாலையும் ஒரு பத்திரிகைனாலையும் எவனாலையும் தடுக்க முடியல கல்கத்தாவில் நாலாயிரம் பேரை பட்டப்பகல வெட்டி கொண்டான் யாரு கேக்குறதுக்கு இருக்கா வரலாறு தெரியுமா நம்ம ஆளுக்கு இந்த டிவிக்கு பத்திரிகை காரனுக்கு வரலாறு தெரியுமா எத்தனை பேரை வெட்டி கொண்டான்னு என்னமோ ரொம்ப நல்ல மாதிரி அவனுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்கான் முதல்ல பேசும்போது சொன்னார நபிநாயகர் பிறந்தா வாழ்த்து ஏசு பிறந்தா வாழ்த்து இவெல்லாம் எச்சி புலப்படைக்கிற வயலுக்கு மாமா பிள்ளுகனு சொல்லுவோமா இல்லையா அந்த மாதிரி பொழைச்சிக்கிட்டு இருக்கான் எப்படியாவது ஓட்டுக்கு வரணும் ஓட்டு எப்படியாச்சும் வாங்கி ஜெயிக்கணும் இந்த கருணாசன் மிந்தான தூரத்தையும் பேசியிருக்கான் கட்சிக்காரன் பேச பயப்படுற பார்த்தீங்களா நீங்க ஸ்டாலின் அடக்கி வாசிக்கிறாரு வைக்க முழுங்கி வாசிக்கிறார் ஒருத்தர் பருத்து வாசிக்கிறான் ஒருத்தர் உருண்டு வாசிக்கிறான் ஏன்னு கேட்டா இப்படி பேசினா அந்த ஜாதி ஓட்டு போயிருமோ அப்படி பேசினா இந்த ஜாதி ஓட்டு போயிருமோ தூக்கு போட்டு சாக வேண்டியதானே நீ எல்லாம் நாட்டில் எதுக்கு இருக்கிற உண்மையை உறக்க சொல்லணுமா இல்லையா பேசும்போதெல்லாம் நல்லா தான் பேசுவான் ஆக முஸ்லீம்கள் நாற்பத்தி ரெண்டில் பயங்கர கலவரம் கல்கட்டாவில் இதெல்லாம் பார்த்துட்டு தான் என்ன முடிவு பண்ணா இனிமே சேர்ந்து வாழ முடியாது யார் காந்தி நேரு பட்டேல் ராஜேந்திர பிரசாத் எல்லாம் என்ன சொல்கிறான் முஸ்லீம்கள் சராசரி முஸ்லீம் இந்த நாட்டில் முரடனாக இருக்கான் இந்துக்கள் நல்லவனாக இருக்கான் சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு தான் நாடு பிரித்து கொடுத்தா அப்போ இங்கே உள்ள டிசியோ ஏசியோ கமிஷனரோ எடப்பாடியோ சொல்லி அவனை கேட்க போகிறேன் அவன் எந்த காலத்துலையும் திருந்த மாட்டான் அந்த குண்டுவெடிப்பு கைதியெல்லாம் கோர்ட்டு கூட்டு வர்றாங்க அப்போது தனியாக அது கோர்ட்டு குண்டு வெடிப்பு கைதுக்குன்னு தனியாக ஒரு கோர்ட்டு ஜட்ஜி வந்து உட்காடுறாரு பொதுவாக ஜட்ஜி வந்து உட்காரும் போது நம்ம எல்லோரும் இந்த ஜட்ஜி ஜட்ஜை கும்பிடுவோம் அவரை திரும்ப நீதிபதி நம்மளை கும்பிட்டு தானே உட்காருவார் அது மாதிரி வந்து அன்றைக்கி தான் வர்றார் கேஸ் விசாரணைக்கு ஜட்ஜி வர்றார் உள்ள எல்லோரும் எந்திரிச்சு கும்பிட்றாங்க இந்த குண்டு வெடிப்பு கைதுக்கு வர கும்பிட மாட்டேங்கிறான் ஜட்ஜி இப்படியே பார்க்குறாரு பப்ளிக் ப்ராசிக்யூட்ரை ஏங்க கும்பிட மாட்டேங்களாம் அப்படின்னு கேட்குறாரு அவர் அந்த கோர்ட்டு கிளாருக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்ரு நாங்கள் அல்லாவை தவிர யாரையும் கும்பிட மாட்டோம் அந்த பார்த்தாரு பார்த்தார் அப்போ அவனை வச்சே கேஸ் நடத்திக்கங்கன்ட்டு எந்திரிச்சு போயிட்டார் இவங்களை வச்சு கேஸ் நான் நடத்த முடியும் மத பயல்கள் ஆகும் இவ் இங்கே மட்டும் இல்லை உலக நாடுகள் பூரா அப்படி தான் சாகிறான் பார்த்தீங்களா நீங்கள் இங்கே பத்து பேரை கொண்டு டெய்லி நூறு பேர் ஆயிரம் பேர் சாகிறான் அது வெள்ளிக்கிழமை நாள் பார்த்தா பள்ளி வாசலில் கிளீராக கொண்டு வைப்பான் பள்ளி குழந்தைகள் உள்பட அறுபத்தேழு பேர் சாகுன்னு கருணாநிதிக்கு இந்த வைகோக்கெல்லாம் பாவம் இப்படி சாகிறாங்களே அப்படின்னு அடுத்து உனக்கு தான் வருமாப்பிள்ள பார்த்துக்கு நீங்கள் அப்படின்னு ஆனால் பிரபார் பேச சொன்னார் முறை சொல்லி வச்சாங்க வடை வச்சாங்கன்னு சொல்லி அவர் ராஜாத்தி இல்லாமல் இருந்ததே இல்லையாமா அதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல பகத்தில் ரொம்ப பேசுகிற மாதிரி அம்முறை இப்படி தான் சில பேர் சொல்லுவான் நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டுமா பார்த்துருக்கீங்களா ஆஃபீஸர்லாம் அவனை கொண்டு போய் அந்த ஏரியாவில் அவங்க ஏரியாவில் பாய் ஏரியாவில் போடணும் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன்னு பழையபடி வேற ஊருக்கு வருவார் உண்மை பேசணுமா இல்லை இவெல்லாம் அந்த நாட்டில் நம்ம நம்மளுடைய ஓசியில் இருக்கிறானுங்க பாயெல்லாம் சொல்றதுக்கு கால் கிடையாது சொன்ன அவன் நல்லா கேட்டுக்கிருவான் ஆனா அவனுக்கு அன்னைக்கு எப்படி காங்கிரஸ்கார மடத்தனமா இருந்தானோ அதே மாதிரி இருந்தோம் அன்னைக்கு காந்தி சொன்னார் என்ன சொன்னார் இந்து முஸ்லீம் பாயி பாயி அப்படின்னா என்னன்னு கேட்டான் நீ நானும் ஒண்ணு என் வாயில பண்ணு ஓ வாயில மண்ணு காந்தி நல்லா தின்னு காந்தி சொல்லியே கேட்கல நம்ம டிசி ஏசி சொல்லியா அவ கேட்க போறா ஒற்றுமையா இந்து முஸ்லீம் பாய் பாய் பாயாவது தலகாணி ஆகுது அவன் அவன் தான் நம்ம நம்ம தான் நீ நீ யாரு நான் நானா இருக்கிறேன் நீ இங்க வர வேண்டாம் நான் அங்க வரான் உங்க அம்மா வாங்கிட்ட எங்க அம்மா என்கிட்ட ஓம் பிவி வாங்கிட்ட ஏன் பொண்டாட்டி என்கிட்ட அவனவன் பார்த்தா போதும் இவங்களை ஒற்றுமையெல்லாம் சேர்த்து வீட்டெல்லாம் அடிக்க முடியாது எந்த காலத்துல இருந்து இருந்த மாட்டேன் எந்த நாட்டுல ஒற்றுமையா இருக்கான்னு சொல்லுங்க ரஷ்யாவில் ஒற்றுமையா இருக்கானா ஆப்கானிஸ்தானத்தில் ஒற்றுமையா இருக்கானா ஈ ஈரானில் இருக்கானா ஈராக்ல இருக்கானா அவன் நல்ல ஆளுதான் மதம் மோசமான மதம் நம்ம மதம் நல்ல மதம் இதுலதான் கருணாநிதி வீரமணி வைக்க மாதிரி ஆள் மோசமான ஆள் இருக்கான் எந்த காலத்துல சேர முடியாதுங்க அது எத்தனை அதிகாரி வந்தாலும் சரி எத்தனை தலைவன் வந்தாலும் சரி இந்த ஒற்றுமைங்கிறது கொண்டு வர முடியாது உலக நாடு பூரா பாருங்க நீங்க அவை நாட்டிலே சொந்த சகோதரனே அஞ்சு அஞ்சு நேரம் தொழுக பண்றான் இல்ல பாகிஸ்தான்ல இவனும் தொழுக பண்றான் அவனும் தொழுக பண்றான் பள்ளிவாசல இவன் கொண்டு வைக்கிறா மச்சம் அவன் கொண்டு வைக்கிறா என்னன்னு கேட்டா இவர் இவர் சன்னி முஸ்லீம்ங்க அவர் பன்னி முஸ்லீம்ங்க நாங்க மாத்தி மாத்தி வச்சுக்கிறோம் நல்லா வச்சுக்க தேசபக்திங்கிறது கிடையாது அதனால தான் அந்த நாட்டுல இருக்கிறது இல்ல புரியுதுங்களா தேச அவன் எந்த நாட்டுக்கும் விசுவாசம் இருக்க மாட்டான் இலங்கையில இருந்தாலும் மெக்கா தான் விசுவாசமா இருப்பான் பாகிஸ்தான்ல இருந்தாலும் மெக்கா மதினால விசுவாசம் இந்தியாவில இருந்தாலும் மெக்கா மதினால விசுவாசம் ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்ற பாருங்க இந்த விஸ்வரம்னு ஒரு படம் வந்துச்சு அதில் முஸ்லீம் எல்லாம் கேவலப்படுத்துகிறான்னு சொல்லி படத்தை போட்டு பார்க்கணும்னா அவர் தயாரிப்பாளர்லாம் எல்லாம் சேர்ந்து எல்லாம் சென்சார் போர்டில் காமிச்சாச்சுப்பா நீ எதுக்குப்பா பார்க்குற அப்படின்னா இல்லை இல்லை நாங்கள் பார்த்தா தான் விடுவோன்னொன்னே ஜெயலலிதா மாலாம் வந்து எல்லாரும் படத்தை பிறனா ஒரு தடவை இடம் கொடுத்தோம் பார்த்தீங்களா அடுத்த தடவை என்ன நடந்துச்சு தெரியுமா விஜயோட வருது விஜயோட படத்தை வெளியிட மாட்டோம் அப்படின்னு என்னையா பிரச்சனை போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறான் ரொம்ப கலவரமே ஆகிப்போச்சு விஜயோட துப்பாக்கி வெளியே வராது வந்தால் பார்க்கலாமா துப்பாக்கி எப்போ வழியிருந்தா அவனை வந்து துப்பாக்கியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கடா இதுக்கில் அடுத்த வந்து துப்பாக்கி பற்றி நம்ம பேசணும் தயாரிப்பில் பேசுகிறது மாதிரி நான் விஷயம் பேசுகிறது இல்லை இப்படியே அவன் பழகிட்டான் உடனே அந்த படத்தை போட்டு காமிக்கிறானா இல்லையா அந்த படத்தை போட்டு காமிச்சு இவர் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் ஆக அந்த காலத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இது நடந்துகிட்டே தான் இருக்குது வருங்காலத்தில் நாம முழிச்சு கொள்ளணும் நீ நீ யாரு நான் நானா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி இந்த அதிகாரிகள் செப்பக்கட்டு கட்டுறாங்க பாருங்க அதெல்லாம் காலம் காலந்த இங்கே லோக்கல் பிரச்சனை இருக்குது அயோத்தியில் அயோத்தியில் டிசம்பர் ஆறுனா இங்கே போடுற ஆடுறான் அப்புறம் நம்ம எல்லாம் அமைதியா இருக்கணும் இந்துக்கள் முஸ்லீம்களும் ஒற்றுமையா இருக்கணும் அண்ணன் தம்பியா இருக்கணும் எப்படியா இருக்க முடியும் இந்த பிரச்சனை எந்த கலெக்டர் நீக்க முடியாது எந்த கமிஷனர் நீக்க முடியாது டிசம்பர் ஆறு அதை ஆர்ப்பாட்டம் பண்ண தான் செய்யுமா நம்மளும் பண்ணுவோம் நமக்கு ஒரே வழி நம்ம இந்தியைக்கு வளரணும் எங்கேயும் எல்லா இடத்துலையும் காவி கொடிதா இருக்கணும் அதுதான் அவனுக்கு மருந்து நாம மெஜாரிட்டி ஆகிட்டா சரியா போயிடுவான் இந்துக்கள் மெஜாரிட்டியா இருக்க இடத்துல ஒன்னு ரெண்டு முஸ்லீம் இருப்பான் தெரியாது பேரை அந்த கொடுத்து நம்ம நம்முடைய லட்சியம் என்ன தெரியுமா எல்லா இடத்துலையும் காவி குடி பறக்கணும் இவங்க இடம் அவங்க சொல்றதுக்கே இடம் இருக்கக்கூடாது அந்த வகையில் நம்ம இயக்கத்தை வளர்த்தணும் எல்லா பக்கமும் காவி இருக்கணும் அதற்காக பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி Bola Barat Mataki. Yeah.